கண்ணுக்கு இந்த அழகு. என்ன வேண்டும்?
என் மகள் திருமணம் ஆகணும் சாமி.
திருமணத்தை பத்தி நீ கேட்கிற. ஜாதகத்தை பார்த்தேன், கல்யாண காலம் கூடி கரெக்டா ஒன்பது மாதங்கள் ஆகுது. கல்யாணத்துக்குரிய கிரகம் கூடி ஒன்பது மாதங்கள் ஆகிவிட்டது. அதனால ஐப்பசி மாதத்துல ரிஷப லக்கணத்துல உள்ள ஒரு பையன் கணவனாக வருவான்.
இல்லை, இப்போ ரெடி பண்ணி எல்லாம் பண்ணிருக்கோம். அந்த பொண்ணு திருமணத்துக்கு வந்து வந்து இது பண்ண சார்.
ஆ ஐப்பசி மாதத்துக்கு பிறகுதானே நானே சொல்றேன், நீ ஏன் இப்போ உள்ளதை சொல்ற? அவனுடைய உள்மனதுக்குள்ள கொஞ்சம் குழப்பம் இருக்கு, அதை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். சரியா? காலையில என்னை பாரு,
அப்படி கடையில் கொஞ்சம் வேலையை வந்து
அந்த வேலைகள் நடக்கும். உன் தொழில் தடையில்லாமல் வெற்றியாக்கி தரேன்.
அப்புறம் போர் போட்ட தண்ணி வருமா கரெக்டாக சார்?
கண்ணமுடு பார்க்கிறேன். முன்னூத்தி எழுபத்தஞ்சு அடியில தண்ணி வரும். போ. ஓகே. சென்னை மாநகர்.
சென்னை மாநகர்.
சென்னை.
சென்னை வாங்க, சென்னை.
நீங்க மெட்ராஸா? நீதிமன்றத்தில் வழக்கு. அண்ணாச்சி நீங்க மெட்ராஸா? நீங்க மெட்ராஸா அண்ணாச்சி? நீங்க மெட்ராஸா அண்ணாச்சி?
என் சொந்த ஊர் உடுமலைப்பேட்டைக்கு மெட்ராஸில் குடியிருக்கேன்.
இப்ப குடியிருக்கிய சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் ஒன்றரை வருஷம் மெட்ராஸ்.
நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கா? கால் வந்துட்டு வாங்க. அமைதி, இடையில யாரும் பேசாதீங்க. அமைதி, அமைதி, அமைதி.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
சென்னைனாலே மெரினா பீச் கடல் ஓசை வருது. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இடம் சொத்து சம்பந்தமான மன வழக்கு பிரச்சனைகள் ஐந்தாண்டுகளுக்கு முன்பே தோன்றி மன வருத்தங்கள் உருவாகுச்சு.
இருபது வருஷமா இருக்கு.
ஆனா இப்ப கிரகங்களால ஐந்தாண்டுகள் அழுத்தங்களால் பாதிக்கப்பட்டு இடமாற்றமும் மனவேதனையும் தோன்றியிருக்கு. இந்த வழக்குல உனக்கு வெற்றியாக்கி ஜெயிச்சு தந்தா போதுங்களா?
உயிர்படி சொத்து வாங்கி கொடுங்க.
அந்த சொத்தை நான் வாங்கி தரேன். வேற என்ன வேணும்?
கோர்ட்டில் வழக்கு போட்டு அதை வாபஸ் வாங்க.
பக்கத்துல வா. யார் வாபஸ் வாங்கணும்?
எதிர்த்து
எதிர் தரப்புல. கண்ணை மூடு, அவன் மண்டையை போய் பார்க்கட்டும். இதை காம்ப்ரமைஸ் நான் பேசிதான் முடிக்க முடியும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு முடிச்சு தரேன். இப்படி பற்றி
என் என்னுடைய பங்கு எனக்கு வாங்கி கொடுங்க.
வாங்கி தந்துடுறேன். என்னைய காலையில பார்த்துப்போ ஜெயிக்கிறேன். கர்மசாமிக்கு கர்மசாமி என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில கொஞ்சம் மன வருத்தம் இருக்கு, அதை சரி பண்ணி தாங்கு அப்படி கேட்டு வந்தவங்க யாரு? என்னம்மா கல்யாணம் முடிச்சு கொடுத்தியாமா பிள்ளைய? வா. யாரெல்லாம் வந்தீங்க? அவர் எங்க அண்ணாச்சியை வர சொல்லுங்க.
எங்க கட்டி கொடுத்துருக்க?
சாத்தூர்ல கட்டி கொடுத்துருக்கேன்.
இந்த
சாத்தூர்ல.
நீங்க மெட்ராஸ்ல இருக்கீங்களா? இவர் யார்? கால் வந்துட்டு வாங்க. நீங்க யாரு? இன்னொருத்தர கால் வந்துட்டு வாங்க. என்ன அங்க ஆனந்தம் இன்று ஆரம்பம். வாங்க, பக்கத்துல வந்து உட்காருங்க. அப்படி உட்காருங்க. இப்போ உங்க பிள்ளைக்கு என்ன செய்யணும்?
மருமகன்.
நான் வந்து கேட்டேன், அவனுக்கு இன்னொரு ஒன்னே முக்கால் மாதத்துல வருமானத்துக்குரிய வழி கிடைக்கும். உன் பிள்ளையினுடைய கவலைகளும் பொன்னகையும் புன்னகையும் திரும்பும். என்ன நகையெல்லாம் திரும்பும்? பொன்னகையும் புன்னகையும் திரும்பும். இப்ப வருத்தப்பட்டு இருந்துகிட்டு இருக்காங்க. குடியிருக்கிற வீடு சம்பந்தமாக அங்க கொஞ்சம் குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. வாக்குவாதங்களால மன அமைதி குறைந்து சாப்பிடக்கூடிய மனசுலாம உன் பிள்ளை வாருதா? அதெல்லாம் சரியாக்கி வெற்றியாக்கி தந்தா போதும் போல. கால் விட்டுவாங்க. கடன் பட விடாம காப்பாத்துறேன். அவங்களுக்கு நிரந்தர வேலையை கொடுத்து வாழ வச்சு தரப்பா. வெற்றி உண்டு. இந்தா மகளே, சந்தோஷமா இரு.
சாமி, நான் வீட்டுக்கு நான் ரெண்டு கொடுத்துருக்கேன் சாமி. ஏமாத்திட்டு போயிட்டு
அந்த பணத்தை நான் வாங்கி தரேன், போயிட்டோம், கிடைச்சிரும். கருப்பசாமிக்கு திருமணம் முடிக்க வேண்டும் என்ற சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வாங்க.
யாரும் தள்ளாத வாங்க, வழி விடுங்க வரவங்களுக்கு. ஏன் வரவங்க வழி விட்டு இல்ல,
யாருக்கு கல்யாணம்? அவன் எங்க? வரச்சுங்க.
வரவங்க வழி விடுமா? அந்த ஒரு ஓரமா நிக்கணும்.
பையனுங்க.
காலில் வந்துட்டாங்க. ஏன் படபடக்கியே? அமைதியா இருங்க. இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனையா? சென்னையில எந்த இடம்?
வாங்க.
பட்டு ரோடு. மவுண்ட் ரோடு தர்கா பக்கத்துல யாரும் வேண்டியவங்க இருக்காங்களா?
மவுண்ட் ரோட்ல நான் முன்னால வேலை செய்வேன் கம்பெனியில்.
கம்பெனில வேலை செய்யறேன்.
நீ சும்மா இருக்கணும். உன்கிட்ட கேட்டனா?
கம்பெனியில் நான் வேலை செய்வேன். இப்போ இப்போ வந்து அங்கேருந்து வேற இடத்துக்கு மாற்றிட்டேன். எப்படி எல்லாம்
மற்றபடினா
வேற எதுவும் கிடையாது. கம்பெனியாக வேலை செய்வேன்.
அங்க எந்த கம்பெனி அது?
அடிஷன் கம்பெனி. இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
கால் வந்துட்டு எங்கே அவள் என்றே மனம் தேடுதே ஆவலாய் ஓடிவா. நல்ல பாட்டு, அருமையான ஒரு பாடல். கூடா நட்பு கேடாய் முடியும். சரி, அந்த விஷயத்தை விட்டுருவோம். உன் பையனுக்கு இப்போ வந்து கல்யாணத்தை நடத்தி தரணும். உன் பையன் உன் சொல்ல கேட்பானாடா?
ரொம்ப நாள் கேட்பான் கேட்பான். இவ்வளோ நாள் ரெண்டு ரெண்டரை வருஷமா பா- பார்த்துட்டு இருக்கோம்.
நான் என்னன்னு கேட்டேன், உங்களுடைய முன்னோர்களுடைய சாபத்தால் அவனுக்கு திருமண சொந்தமான குறைபாடுகள் இருக்கு, புரியுதா? அவைகளை நீக்கி உன் பிள்ளைய நான் வாழ வச்சு தாரேன். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து நீங்கள் பார்க்க வேண்டும். அலையுதமேன்னு சொல்லி சோம்பேறித்தனப்படக்கூடாது, வந்துடணும். கொண்டு வா, இந்தா அப்படி. மவுண்ட் ரோட் பக்கத்துல வேலை பார்க்கும்போது நீ எப்படி இருந்தது எல்லாம் யோசிச்சு பார்த்தேன்.
ஆமா,
போயிட்டு வா. ஆ சரி, ம், நல்ல பிள்ளைடா, தங்க பிள்ளை நீ.
எப்படி
போயிட்டா.
அப்படியே போட்டு.
யார விட்டுச்சுப்பா? கர்மசாமிக்கு ஐயா உங்கள்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு தான் நான் வெளிநாட்டுக்கே போனோம் அப்படின்னு குடும்பத்தோட ஒருத்தன் சென்னையில இருந்து வந்திருக்காயா. வர வழியிலே யாருப்பா வெளிநாட்டுக்கு யார் போனோம், வாங்க குடும்பத்தோட வந்திருக்கீங்களே, இருக்கீங்க. இப்ப சென்னையில இருந்து வெளிநாட்டுக்கு போனோம், அடுத்து வாங்க. கட்டுக்காவல்கள் உன் பிள்ளைகளங்கடா. அப்படியா? ஏன் கட்டிக்கார போய் இல்லையே? ஆ வேண்டாம், ஒண்ணும் இல்லை. உங்க இதயத்துக்குள்ள அந்த பிள்ளைகள் இருக்கு, நான் பார்த்துருவேன். கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்காருங்க. ஐந்தாண்டு காலங்களுக்கு முன்னால சம்பாத்தியம் பண்ண பணமெல்லாம் இப்ப நஷ்டமாயிடுது. தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் குழப்பமும் ஏற்பட்டு நிறைய பணங்களை இழந்து இப்பொழுது கடன்பட்ட நிலைகளிலே வேதனை அடைகிறீர்கள். இனிமே புதுமையாக வேலைகளை தொடங்கவா, பழைய இடங்களிலே இருந்து வெற்றி பெற முடியுமாங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் ஓடுகிறது. கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமி இருக்கிற அப்படி ஒரு சந்தேகம் வரலாமா? வரக்கூடாது. இதயம் இருக்கின்றதே அண்ணே, இதயம் இருக்கின்றதே.
இப்ப இருக்கிற இந்த நிலைகளை உணர்ந்து பார்க்கிற பொழுதெல்லாம் உனக்கு ஹார்ட் பீட் வந்து கூடுதலா அடிக்கும். உண்மையா? இதுக்கெல்லாம் பயன்தான் உலகத்துல வாழ முடியுமா? அலை இல்லாத கடல் உண்டா? பசி இல்லா வயிறு உண்டா? இமைக்காத வெளி உண்டா? உலவா தென்றல் உண்டா? என்னடா இதெல்லாம் இயற்கை தானே. இந்த நிலைகள்ல இருந்து உங்களை காப்பாற்றி வாழ வச்சு தாரேன். புதிய பிசினஸ் ஒண்ணு ஆரம்பிச்சு தாரேன். உன் பிள்ளை வெளிநாட்டுல பெண்மகள் பிசினஸ் ஆஃப் லா படிப்பா. என்ன படிப்பாடா?
பிசினஸ்.
லா. இப்போ வந்து அவ பிசினஸ் லைன்ல படிச்சுக்கிட்டு இருக்கா. அது சம்பந்தமான சட்டம் படிப்பாள். உன் மகன் கோல்டு பிசினஸ், சட்ட ரீதியான கோல்டு பிசினஸ் பார்ப்பான்டா. தங்க வியாபாரம் பார்ப்பான். பல கோடிகளை சுமந்து வருவான். கால் வந்துட்டுவாங்க. இந்தா நிறைந்த செல்வமும் தாரேன், வேலையும் தாரேன், எந்த ஆபத்தும் இல்லாம காப்பாத்துறேன். ஒரு கேள்வி கேட்டுக்கோ.
நான் என் தம்பிக்கு வந்து கேட்கணும் இருக்கேன். என்னோட தம்பி மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்கான். நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. மரண படுக்கையில இருக்கான். மூணு வருஷம்.
அவனுடைய விதி அமைப்பு இப்படித்தான் இருக்கு. இன்னொரு மூன்று மாதங்களுக்கு பிறகு மாற்றம் நடக்கும். செல்வம் பெறுவாய், வெற்றியும் அடைவாய். நல்லா இருங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு எங்க குடும்பம் கடன்பட்டு மனவேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்குயா கருப்பசாமி. என் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டு இருக்குய்யா, அதை மாத்த முடியுமா? அந்த கால் வந்துட்டோம். கடவுள் கூட என்னைய கைவிட்டுட்டாரு அப்படின்னு ஒரு பொம்பளை மனசுல நொந்துக்கிட்டுதான். யாருமா அது? ஒளிஞ்சிருன்னு பாக்குறியே, வா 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 வா, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. அப்படி உன்னை என்ன கடவுள் கைவிட்டுட்டாரு? உன் கூட கடவுள் இருக்க போய் தான் உன்னை எங்க கூட்டே வந்திருக்காரு. புரியுதா அவருக்கு? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்னடா பரமேஸ்வரா வா. உடல்ல ஒரு பக்கம் வேதனையும் தளர்ச்சியும் இருக்கும். மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புல குறை இருக்குமோ என்ற சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்கும். இருக்கா? கால் வந்துட்டு வா. என்ன ஸ்கேன் பண்றது மாதிரி சாமி சொல்றாரு அண்ணன் என்னை சிந்திக்காது. உண்மையா இல்லையா அண்ணே? முருகா, மாந்திரிக தீவினைகளால் ஒரு குடும்பத்தில் நிறைய பாதிப்புகளும் உடல்நிலை பாதிப்பும் தொழிலற்ற வேதனையும் நடந்து கொண்டிருக்கு. இந்த கடன்களை நீக்கி வெற்றியாக்கி தாரேன். வேற என்னப்பா செய்யணும்?
அந்த பையன் என்னையிலிருந்து நீங்கியாச்சு. உன் கூட நான் இருக்கேன், வெற்றி மாலை கொடுத்து தரேன். போதும். மூன்று பௌர்ணமிக்கு வந்துரு. நல்லா வா மகளே, காலைல வந்துட்டு வா. யாருடா இது? ஆ வா வா, உட்காருமா. சென்னையில எந்த இடம்? சரி, என்ன செய்யணும் உங்களுக்கு இப்போ? என்ன வேணுமா பிள்ளைய? அதான் கடவுள் கூட என்னைய கைவிட்டுட்டாரே அப்படிங்கிற. யூடியூப்லாம் ஆஃப் பண்ணுங்கப்பா.